கல்யாணம் நல்லபடியாக முடியுது. அது வரைக்குமே ரோஹிணி இங்கே வந்திருக்க அந்த லேடியோடைய கண்ணில் படாமல் தான் இங்கே சிக்காமல் தான் இருக்கவும் செய்கிறாங்க. சிக்கினாலுமே அது நான் இல்லைன்னு சொல்லிட்டு தான் போயிடுறாங்க. இப்போது கல்யாணமும் நல்லபடியாக முடியுது. முத்து மீனாவும் கல்யாணத்தை சிறப்பாக முடிச்சுட்டு அவங்களும் கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி ரொம்ப அவசரமாக எங்கள் வித்யா கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறத பார்த்ததுமே இவ ஏன் இப்படி இருக்கான்னு தெரியாமல் வித்யா கிளம்பி போய் நிற்க மகேஸ்வரிகிட்ட கேட்குறாங்க. இல்லடி அவளுக்கு ரொம்ப தலையை வலிக்குதுன்னு சொன்னா அதனால தான் கிளம்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மகேஸ்வரியுமே கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுறாங்க. அதுக்கு பிறகு அவங்க அம்மா அப்புறம் கிருஷ்ணி எல்லாருமே அந்த இடத்த விட்டு போக இப்போ கல்யாணம் முடிஞ்ச கையோட முருகன் வீட்டுக்கு தான் எங்கள் வித்யாவும் போகிறாங்க. வித்யாவுக்கு பாலும் பழம் கொடுக்கறதுலேருந்து எல்லா சம்பிரதாயத்தையுமே இங்கே மீனா தான் வந்துட்டு நிற்கவும் செய்கிறாங்க. ஏன்னா முத்து மீனா ரெண்டு பேருமே இங்கே முருகனுக்கும் சரி வித்யாவுக்கும் சரி ரொம்ப வேண்டப்பட்டவங்க அப்படின்றதுக்காக அந்த ஃபங்க்ஷனை வந்துட்டு சிறப்பாக நடத்தி முடிக்கணுன்றதுக்காக தான் அங்கே போகவும் செஞ்சுருக்காங்க. பாலும் பழமுலேருந்து எல்லாத்தையுமே கூடவே இருந்து பார்த்துக்கிற மீனா கிட்டே என் ஃப்ரெண்டு கூட என் பக்கத்தில் இல்லை, ஆனால் மீனா எனக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க தெரியுமான்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக பேசிக்கா. ஆமாம் ரோஹிணி எதுக்காக உங்கள் உங்கள் கூட இல்லை, உடனே கிளம்பி போயிட்டாங்க கல்யாணம் முடிஞ்சதும் அப்படின்னு சொல்லி கேட்க, என்னமோ அவளுக்கு தலையை வலின்னு சொல்லிட்டு அங்கே மகேஸ்வரி தான் சொன்னாங்க அப்படின்னு சொன்னதும் அதை கேட்டுட்டு மீனாவும் சரி பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ரோஹிணி கூட என்கிட்ட எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்திருக்கா தெரியுமா, ஆனால் அவள் கூட எனக்கு இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாளான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாதுங்க. ஆனால் நீங்கள் மண்டபத்துக்கு வந்த எங்கள் ஆட்கள்லேருந்து சவாரி பண்ணுறதுலேருந்து பூக்கள் டெக்கரேஷன் பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையுமே எனக்காக நீங்கள் எதுவும் பணமுமே எதிர்பார்க்காம ரொம்ப ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்துருக்கீங்க மீனா, அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது முருகனும் வந்துட்டு முத்து மீனா கிட்ட வந்து நன்றி சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் முத்துவும் மீனாவும் கொஞ்ச நேரத்தில் அங்கேருந்து கிளம்பவும் செய்கிறாங்க. அவங்க போனதுக்கு பிறகு வித்யாவும் முருகனும் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் முருகனுடைய அக்கா வராங்க. முருகனுடைய அக்கா வேற யாரும் இல்லை, மண்டபத்தில் வந்துட்டு தேடிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா ரோஹிணியா, அவங்க தான் அந்த லேடி தான் இப்போ வராங்க. டேய் எப்படிடா இப்போ கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இனிமே எங்களையெல்லாம் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜாலியாக வந்து பேசிக்கிட்டு இருக்கப்போ அட என்னக்கா அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருக்கீங்கன்னு எங்கள் வித்யா கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேம்மா, என் தம்பியை நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த லேடியும் சொல்ல, உங்கள் தம்பி தானே நான் நல்லாவே பார்த்துப்பேன்னு வித்யா ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க எனக்கு கொடுத்து வச்சிருக்கணும்டா, சிரிச்ச முகமா பார்க்கறதுக்கு லட்சணமா ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய் இன்னொரு முக்கியமான விஷயம்டா அப்படின்னு சொல்ல, என்னக்கா என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க எங்க முருகனும். டேய் உன் கல்யாணத்துல நான் அந்த பொண்ணை பார்த்தேன்டான்னு சொல்ல, எந்த பொண்ணுடா எந்த பொண்ணுக்கா அப்படின்னு அங்கே முருகன் கேட்க, அதான்டா சேகர் அவருடைய ஒய்ஃபு அப்படின்னு சொல்ல, என்னக்கா சொல்கிற, அவங்க எப்படி இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்க முடியும், எனக்கும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் எனக்கு அவங்களை தெரியவே தெரியாது, இந்த இன்விடேஷன் கூட நான் யாருக்கும் கொடுக்கவே இல்லை, ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் இவங்களுக்கு மட்டும்தான் நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது யாரு சேகர் அப்படின்னு கேட்குறாங்க எங்கள் வித்யா. உனக்கு தெரியாதுல எங்கள் அக்கா மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம்ல, அதான் என் மாமாவுடைய அண்ணன், அவர் பேர் தான் சேகர் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் முருகனும். அப்படியா, நீங்கள் அங்கே எந்த ஊருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த ஊர் ஏன் சொன்னதுக்கு பிறகு இங்கே வித்யாவும் அவருடைய ஒய்ஃபு இங்கே வந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு எங்கள் வித்யா கேட்க, இல்லைம்மா அந்த பொண்ணை நான் இங்கே தான் பார்த்தேன், நான் போய் பேசவும் செஞ்சேன், நான் அந்த பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து விலகி போகவும் செஞ்சுட்டேன். ஆனால் எனக்கு நிச்சயமாக தெரியும் அது சேகருடைய பொண்டாட்டி தான்ன்றது எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் உங்ககிட்ட அவங்க பேசாமல் போகணும்னு சொல்லி கேட்க, அதுக்கு எங்கள் முருகனும் முருகனுடைய அக்காவும் ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கவும் செய்கிறாங்க. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்னாச்சு, நான் எதுவும் கேட்கக்கூடாத விஷயத்தை கேட்டுட்டேனா என்ன அப்படின்னு வித்யா சொல்ல, அது ஒன்றும் இல்லை வித்யா, எங்கள் அக்காவுடைய ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, அவருடைய அண்ணன் சேகர் தானே சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படிங்கிறாங்க. அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. பொண்ணு பார்க்க கொஞ்சம் அப்போ சின்ன பொண்ணாக இருந்திருப்பாங்க போல. நான் அப்போ ஊரில் இல்லை வித்யா, நான் ஃபாரின் விஷயமா வெளியே போயிட்டேன். நானும் அண்ணனும் ஃபாரின்ல தான் இருந்தோம். எங்களுக்கு அந்த க மேரேஜுக்கு போகிறதுக்கு எந்த இடத்துலையுமே கொடுத்து வைக்கல. அக்காவும் அக்கா ஃபேமிலியில் இருக்கவங்க தான் அந்த மேரேஜை பண்ணி வச்சாங்க. மேரேஜ் ஆன நாள்லேருந்து பிரச்சனை மட்டும்தான் அவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கவும் செஞ்சிருக்கு. ஒரு நாள் திடீர்னு அவர் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க நீங்கள் வித்யா கேட்க? ஆமாம்மா, அதை ஏன் கேட்குற, அது ஒரு நாள் திடீர்னு ஒரு நாள் இறந்து போயிட்டாரு. அவ தான் சத்தம் போட்டு எங்கள் ஊரே கூட்டினான், என் புருஷனுக்கு என்னாச்சுன்னு தெரியலை பாருங்கன்னு சொல்லிட்டு கூட சொன்னான். ஆனால் அவனுடைய சாவுக்கு இவ தான் காரணமாக இருப்பாளோன்னு எங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்தது. பிறகு அவளுக்குன்னு ஒரு குழந்தை இருந்தது. அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு யார் கண்ணிலையும் படாமல் அவங்க அம்மாவையும் கூட்டிக்கிட்டு ஊரை விட்டே காலி பண்ணி போயிட்டான்னு சொல்ல, இப்படியெல்லாம் கூடவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் வித்யா கேட்க, ஆமாம்மா அந்த பொண்ணுக்கு வசதியாக நல்ல பையனோட ரொம்ப சந்தோஷமாக வாழணும்னு ஆசை. அவங்க வீட்டில் பட்ட கடனுக்காக அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. என்ன ஒன்று, அந்த பொண்ணு எப்படி இருந்தாலுமே சேகர் அனுசரித்து ரொம்ப சந்தோஷமாக வாழணும்னு தான் நினச்சாரு. கடைசியில் அவர் வாழ்க்கை இந்த மாதிரி முடியும்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு எப்படி இந்த மாதிரி இறந்தாருன்னு எல்லாருக்குமே கேள்வியாக தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கிடையில இந்த பொண்ணு இந்த மாதிரி குழந்தையை தூக்கிக்கிட்டு யார் கண்ணிலையும் படாமல் ஊரை விட்டு போனதா எங்களுக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்துனுச்சு. இப்போ கூட இந்த கல்யாணத்தில் நான் அந்த பொண்ணை பார்த்தேன். போய் பேசலான்னு பார்த்தா அந்த பொண்ணுகிட்ட பேசும்போது கூட அது நானே இல்லைன்னு சொல்லுது. அதான் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோ சந்தேகமாகவும் இருந்துச்சுடா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைக்கா நீ வேற யாராவது தான் பார்த்துருப்ப, அவங்க எப்படி இங்கே வந்திருக்க முடியும்னு சொல்லிட்டு எங்கள் முருகனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அட ஆமாங்க, ஊரை விட்டு போனவங்க இந்த ஊரில் தான் இருப்பாங்க, அதுவும் எங்கள் கல்யாணத்தில் எப்படி நீங்கள் அவங்கள பார்த்துருக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதானே எனக்கும் தெரியலை, நாங்களும் ஊருக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நிச்சயமாக அது அந்த பொண்ணாக இருந்திருந்ததுன்னா அந்த பொண்ணை முதல்ல நாங்கள் எங்கள் ஊருக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்திருப்போம் அப்படின்னு சொல்ல, எதுக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற எதுக்குமா, அந்த ஊரில் சேகர் தான் இறந்துட்டான், அதுக்காக அவளையும் அவள் குழந்தைய விட்டுட முடியுமா? அவளே முடியாதுன்னு சொன்னாலும் அவளுடைய பையனையாவது அவங்க வீட்டில் இருக்கவங்க கிட்டையும் நாங்களும் என் ஹஸ்பண்டும் சரி எங்கள் வீட்டில் இருக்கவங்கள பார்க்கணுன்னு ஆசைப்பட மாட்டாங்களா? நிச்சயமாக அந்த பையனை நான் கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்ல சொல்ல இதை கேட்ட வித்யா அதிர்ந்து போகிறாங்க. வித்யாவும் சரி சரி நீங்கள் ரிலாக்ஸ் ஆகுங்க, எதுக்கு அதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு, நம்ம மேரேஜில் இப்போது செல்ஃபிலாம் எடுத்துட்டோம்ல, அந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. ஆமாக்கா பார்த்துட்டு கிளம்பலாக்கா அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு வித்யாவும் முருகன் அப்புறம் அவங்க அக்கா மூணு பேருமே எடுத்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது தான் கிறிஷோட பாட்டியும் கிறிஷும் இருக்கிறத பார்க்குறாங்க.
பார்த்ததுமே அந்த லேடிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே டக்குன்னு எங்கள் வித்யா கிட்ட கேட்க, இவங்களா, இவங்க என் ஃப்ரெண்டு ரோஹிணியுடைய அம்மாவும் அவங்க பையனும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வித்யா சொல்ல, இதை கேட்டதுமே ஆமாம் அப்படின்னு எங்கள் முருகனும் சொல்லிட்டு இருக்கும்போது தான் அவங்க அக்காவுக்கு என்ன அதிர்ச்சி ஆகும். அம்மா அவங்க ஃப்ரெண்டு யார் அதையும் காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது அடுத்த ஃபோட்டோவில் எங்கள் ரோஹிணியை காட்டுறாங்க. இப்போ கன்ஃபார்மே பண்ணிக்கிறாங்க, நான் இவ்வளோ தூரம் நான் இவ்வளோ தூரம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்த பொண்ணு இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொன்னதுமே வித்யாவுக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ரோஹிணி கதை எல்லாமே எங்கள் வித்யாவுக்கு தெரியும். வித்யா இதை கேட்டு ஒரு நொடி அதிர்ந்து போய் நிற்க, அந்த பொண்ணு தான் யாரோ ஒரு பொண்ணுன்னு சொன்னுச்சு, ஆனால் அவங்க அம்மாவுமா வேற யாரோ ஒருத்தவங்களா இருப்பாங்க, நிச்சயமா அது கல்யாணியே தான் அப்படின்னு சொன்னதுமே வித்யா கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ரோஹிணியுடைய ஒரிஜினல் பேர் கல்யாணி தானே அப்படின்றது அவங்க நினைவுக்கு வருது. அப்போ இவங்க கல்யாணி பத்தின சொன்ன எல்லா விஷயங்களும் உண்மையா? ஆனால் அவ அவ வாழ்க்கை பற்றி என்கிட்ட சொன்ன விஷயங்கள் எல்லாமே முற்றிலும் வேறுபட்டதா இருக்கே அப்படின்னு நினச்சி வித்யா ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில் இருக்க, நிச்சயமா அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன்டா, அவங்க எங்கே இருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லும்போது, ஏமா உனக்கு இவங்களை தெரியும்னு சொன்ன, உன் ஃப்ரெண்டுன்னு வேற சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அதானே வித்யா அப்படின்னு அங்கே முருகனை கேட்க, இல்லை முருகன் எனக்கு ஃப்ரெண்டு மட்டும்தான் தெரியும், மற்றபடி அவங்க லைஃப்பில் நடந்த விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கூட நீங்கள் தப்பாக சொல்கிறீங்களோன்னு தான் தோணுதுன்னு சொல்ல, நீ முதல்ல அவங்க அட்ரஸ் இருக்கிற இடத்த கொடுமா, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துக்கிறேன்னு சொல்ல, வித்யாவால் இதுக்கு மேலே அவங்க கிட்டேருந்து சமாளிக்கவே முடியல. ரொம்ப பயத்தில் வேற வழியும் இல்லை, கல்யாணம் ஆன முதல் நாளே நம்ம குடும்பத்தில் வேற எந்த பிரச்சனையும் வேண்டாம், அதுவும் ரோஹிணியால் வர பிரச்சனை இனி நம்ம வாழ்க்கையில் இருக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ண வித்யா அவங்க வீட்டு அட்ரஸை கொடுக்கவும் செஞ்சிடறாங்க. இப்போ அவங்க உடனே கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் வித்யாவால் வந்துட்டு ஏற்றுக்கவே முடியல. வித்யாவை பார்த்துட்டு முருகன், உங்கள் ஃப்ரெண்டு இப்படி இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க, உண்மையிலே அவங்க லைஃப்பில் இவ்வளோ பெரிய கதை இறந்திருக்கான், அப்போ எங்கள் அக்கா ஹஸ்பண்டுடைய அண்ணா ஒய்ஃப் இவங்க தானா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளோட முருகன் வந்துட்டு எங்கள் வித்யாவை பார்க்க எதுவுமே தெரியாத போல வித்யா நிற்க, இங்கேருந்து கிளம்பின முருகனுடைய அக்கா நேராக அவங்க வீட்டு வாசலில் போய் நிற்கிறாங்க. யாருங்க நீங்கள், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிக்கிட்டே அங்கே அந்த லேடியை பார்த்துட்டு பக்கத்தில் விஜயா வர, ஆமாம் கல்யாணி எங்க, அவளை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, என்ன நீங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷனில் கூட கல்யாணி எங்கன்னு என்கிட்ட வந்து கேட்டீங்க, இப்போவும் இங்கே வந்து கல்யாணி யார் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க, அப்படியெல்லாம் இங்கே யாரும் இல்லைங்க மீனா பார்த்து சொல்ல, இதே வேலையாக தான் இவங்க இருந்துட்டு இருப்பாங்க போல, முதல்ல இவங்களை இங்கேருந்து கிளம்பி வெளியே அனுப்பு அப்படின்னு விஜயா சொல்லும்போது, நான் எதுக்கு போகணும், கல்யாணி இல்லாமலோ கல்யாணியுடைய குழந்தை இல்லாமலோ நான் இங்கேருந்து போக மாட்டேன். அங்கே அந்த பையனுக்காக இத்தனை வருஷ காலமாக வயசானவங்க ரெண்டு பேர் காத்து கிடக்குறாங்க, அவங்களுக்காகச்சும் நான் பையனை கூட்டிகிட்டு போக தான் செய்வேன். கல்யாணி எங்கன்னு சொல்ல போறீங்களா இல்லையான்னு சொல்லும்போதான் கல்யாணி ரூம்குள்ளேருந்து வெளியே வராங்க. ரோஹிணி தான் வெளியே வந்த ரோஹிணி அங்கே நின்றுகிட்டு இருக்க அந்த லேடியை பார்த்ததும் அதிர்ந்து போக, என்னடி நினச்சிட்டு இருக்க உன் மனசுல, இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு சொகுசான ஒரு வாழ்க்கை வாழற, ஆமா உன் பையனும் அம்மாவும் எங்க, இப்போ நீ உன் பையனை என் கூட அனுப்பி வைக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன இவ வந்தா அவ பாட்டுக்கு ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கா, நீயும் பேசாம அமைதியா நின்றுட்டு இருக்க, என்ன நடக்குதுங்க அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. என்ன ரோஹிணி அப்படின்னு ரோஹிணியை பார்த்து மனோஜ் கேட்க, என்னங்க எதுவுமே தெரியாது போல எல்லாரும் இப்படி நடிக்கிறீங்க, இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குதுன்னு தெரிஞ்சுதானே இந்த வீட்டுக்கு மருமகளை கொண்டு வந்திருக்கீங்க, இன்னுமே இவளை பற்றி உங்க யாருக்கும் சரியாக தெரியலை போல. இவ புருஷனே முதல்ல எப் எப்படி இறந்தான்னு எங்களுக்கே ஒரு சந்தேகம் இவன் மேலே இருந்துகிட்டே இருக்கு. அந்த சந்தேகம் பற்றி நாங்கள் பேசும்போதே இவன் அடுத்த நாளே ஊரை காலி பண்ணிட்டு வந்துட்டா. பெத்த குழந்தையை தூக்கிக்கிட்டு யார் கண்ணிலையும் படாமல் இத்தனை வருஷமா இருந்ததெல்லாம் போதாதா? உன் பையனை அனுப்பி வைக்க முடியுமா முடியாதான்னு சொல்லி கேட்க ரோஹிணிக்கு பயம் அதிகமாகி இன்னமும் திகைச்சு போய் நிற்கிறாங்க. இதுக்கு இடையில தான் வித்யா வந்துட்டு மீனாவுக்கு கால் பண்ணி விஷயம் எல்லாத்தையும் சொல்ல மீனா இதை கேட்டு அதிர்ந்து போயிடுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, இப்போதான் இந்த விஷயமே எனக்கு தெரியுன்ற மாதிரி வித்யா வந்துட்டு அந்த விஷயத்துலேருந்து தப்பிக்க இந்த விஷயத்த சொல்ல இதை கேட்ட மீனா அதிர்ந்து போகிறது மட்டும் இல்லாமல் ரோஹிணி பக்கத்தில் வராங்க. சொல்லுங்க ரோஹிணி, கல்யாண மண்டபத்தில் கூட உங்களை பற்றி தான் இவங்க என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கல்யாணின்னு சொல்லி கேட்டதுனால எனக்கு யார் என்னன்னு தெரியல, ஆனால் இப்போ அவங்க கேட்குறதுக்கும் உங்களை பார்த்து பேசுறதுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குன்னு தோணுதுன்னு மீனா சொல்லும்போது, என்னடி சொல்கிற, நீயும் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கேன்னு எங்கள் விஜயா கேட்க, ஆமாத்த அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. இப்போ இவ தான் கல்யாணி, எனக்கு நல்லா தெரியும், இவ வேற யாரும் இல்லை, என் கொழுந்தனாருடைய மனைவி தான் இவ. முதல்ல இவளை தான் அவருக்கு கல்யாணமும் பண்ணி வச்சோம். அவர் இறந்து போனதுக்கான காரணம் கூட இவ தான். ஆனால் இவ மட்டும் சந்தோஷமா வாழணும், வசதி வாய்ப்போட வாழணும்னு குடும்பத்தை உதறி தள்ளிட்டு இங்கே வந்து இருப்பா. அதெல்லாம் நாங்கள் பொறுமையை பார்த்துட்டு போகணுமா? முதல்ல இவளும் இவ குழந்தையும் எங்கள் கூட வந்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுக்கு வரணும் அப்படின்னு அங்கே ரோஹிணி கேட்க, என்னம்மா எதுவுமே தெரியாத போல நடிக்கிற, நீ நடிச்சதெல்லாம் போதும், இந்த குடும்பத்தில் இருக்கவங்க உன்னை நம்பினதெல்லாம் போதும், இதுக்கப்புறமும் நாங்கள் பொறுமையை போகணும்னு மட்டும் நினைக்காத, முதல்ல கிருஷை எங்கள் கூட அனுப்பு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிருஷா அப்படின்ற மாதிரி எல்லாருமே அதிர்ந்து போக, என்ன யாரும் எதுவுமே தெரியாத போல நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு உடனே ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. இதுதான் ரோஹிணி, இதுதான் கல்யாணி, கல்யாணியுடைய அம்மா தான் இவங்க லட்சுமி, இவங்களுடைய பேரன் தானே இந்த கிருஷு, இவங்க எல்லாரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குன்னு சொன்னால அந்த குழந்தை இதுதான் அப்படின்னு அவங்க சொல்லவும் செய்ய விஜயாவுக்கு இன்னும் தலையில பெரிய இடி விழுந்த கணக்கா நிற்கவும் செய்கிறாங்க. எங்கடி உன்னை கேட்குறேன், பையன் எங்கடி அப்படின்னு அங்கே ரோஹிணியை கழுத்தை பிடிச்சு அடி ஆட்டவும் செய்ய மனோஜிலேருந்து எல்லாருமே திகைச்சு போய் நிற்கவும் செய்கிறாங்க. முக்கியமாக இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட மீனா முத்துவுக்கு ஃபோன் போட்டு சொல்ல முத்து ரொம்ப கோவமாகவே வீட்டுக்கு வரவும் செய்கிறாரு. இந்த நேரத்தில் அவங்க கிருஷை கேட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்கவும் செய்கிறாங்க. இப்போ ரோஹிணி வசமான நேரத்தில் சரியான நேரத்தில் சிக்கி இப்போ அங்கேருந்து வெளியே வந்தாலும் இப்போ கிருஷை வந்துட்டு அவங்க கேட்டு அடம் பிடிக்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில எங்க தவிச்சு நிற்கவும் செய்கிறாங்க ரோஹிணி.